மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட ஈன அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, மது கடைகளை இழுத்து மூடு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் பெண்களை வஞ்சிக்காதே, குடிக்க வைத்து தாலி அறுக்கும், குடிக்க வைத்து தாலி அறுக்கும் இந்த அரசத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம். தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? பெட்ரோல் விலை குறைக்கிறேன், 5 ரூபா 4 ரூபா, எங்க போச்சு, எங்க போச்சு? வாக்குறுதி எங்க போச்சு? விடியலா, விடியலா, இதுதான் உங்க விடியலா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம். நாம் தமிழரின் எச்சரிக்கை. இழுத்து மூடு, இழுத்து மூடு, தமிழகத்தின் பெண்களின், தமிழகத்தின் பெண்களின் தாலி அறுக்கும் மது கடைகளை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, மது கடைகளை இழுத்து மூடு. வெல்லட்டும், வெல்லட்டும், சீமான் தம்பிகளின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கும் மதுக்கடைகளை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கும் மதுக்கடைகளை இழுத்து மூடு, இழுத்து மூடு. மதுக்கடையின் வருமானம் அரசுக்கு அவமானம். மதுக்கடையின் வருமானம் அரசுக்கு அவமானம். அதிமுக ஆட்சியில் மதுக்கடைகள், திமுக ஆட்சியில் மருந்து கடையா? அதிமுக ஆட்சியில் மதுக்கடைகள், திமுக ஆட்சியில் மருந்து கடையா? உழைக்கும் மக்களின் உயிரை விட மதுக்கடையின் வருமானம் பெரிதா? உழைக்கும் மக்களின் உயிரை விட மதுக்கடையின் வருமானம் பெரிதா? மதுக்கடைகளை மூட கோரி போராடிய ஸ்டாலின் அவர்களே, இப்போது மதுக்கடைகளை திறந்து விட்டது. நியாயம்தானா? நியாயம்தானா? மதுக்கடைகளை மூட கோரி போராடிய ஸ்டாலின் அவர்களே, இப்போது மதுக்கடைகளை திறந்து விட்டது. நியாயம்தானா? நியாயம்தானா? போடாதே, போடா. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற.